Bismillah Arabic academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது. கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
உலக மக்கள் எல்லாரோடைய கவலைக்கும் ஒரு பலன் கிடைச்சிருக்குது. ரமலான் நோன்பு வச்சு ஒவ்வொருத்தருமே துவா கேட்டாங்க. அந்த ஒட்டுமொத்த துவாக்களுக்குமே இன்னைக்கு ஒரு பலன் கிடைச்சி palastine israel போர், இந்த போர் இன்னைக்கு முடிவுக்கு வந்திருக்குது. இனி அந்த மக்கள் அந்த குண்டு சத்தங்கள் இல்லாத, துப்பாக்கி சத்தங்கள் இல்லாத, அவங்களுடைய உணவை அவங்க சாப்பிடக்கூடிய ஒரு அமைதியான சூழலுக்கு அந்த மக்கள் இப்ப திரும்ப போறாங்க. இப்ப இந்த இடத்துல வந்து america நம்மளை எப்படியாவது காப்பாத்திரும் அப்படின்னு சொல்லி ஒரு மனக்கணக்கு போட்டுட்டு இருந்தாங்க israel. ஆனா இன்னைக்கு அந்த america இஸ்ரேலுடைய காலை வாரிட்டு பின்வாங்கி போயிருக்காங்க. அப்பேற்பட்ட சம்பவம் தான் ஐநா சபையில நடந்திருக்கு. அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் israel சார்பில் america வுக்கு போறதுக்கான இருந்த அவங்களோட பயணத்தையே இப்ப ரத்து செஞ்சு வச்சிருக்காங்க. அப்ப மொத்தத்துல உலக நாடுகளுக்கு மத்தியில இன்னைக்கு israel ஒரு அனாதையா நிக்கக்கூடிய ஒரு நிலைமை தான் நடந்திருக்குது. இப்ப நேற்று ஐநா சபையில நடந்த அந்த போர் நிறுத்தத்துக்கான தீர்மானம், மார்ச் 25ஆம் தேதி போர் நிறுத்தத்துக்காக ஐநாவுடைய பாதுகாப்பு கவுன்சில் இந்த தீர்மானத்தை கொண்டு வராங்க. இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தோன்னே அதுல அவங்க வைக்கக்கூடிய அந்த தீர்மானத்தோட முக்கிய சாராம்சம் என்னன்னா, போர் உடனடியாக நிறுத்தப்படணும், அப்பாவி மக்கள் கொல்லப்படுறது, குறிப்பா அவங்க இந்த ரமலானுடைய மாசத்துல கூட அவங்க நிம்மதியா இல்லாத ஒரு சூழல், அதனால போர் உடனடியாக நிறுத்தப்படணும், எல்லைகள்ல தடுத்திருக்கக்கூடிய வாகனங்கள் அது உடனே உள்ள சேரப்பட்டு அந்த மக்களுக்கான உணவு, அவங்களுக்கான மருந்து இது உடனே விநியோகிக்கப்படணும், எல்லைகள் திறக்கப்படணும், இங்க யாருமே பசியால ஒரு கொடுமை நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட தீர்மானங்களோட இந்த போர் நிறுத்தத்துக்கான தீர்மானம் கொண்டு வராங்க. தீர்மானம் கொண்டு வந்தன 15 நாடுகள் இந்த தீர்மானத்தை ஆதரிச்சு போர் நிறுத்தப்படணும் அப்படின்னு சொல்லி 14 நாடுகளுக்கு மேல அந்த தீர்மானத்தை ஆதரிச்சிருக்கிறாங்க. 10 உறுப்பினர்கள் இந்த தீர்மானத்தை முன்மொழிகிறாங்க. முன்மொழிஞ்சது மூலியமா இந்த தீர்மானம் நடைமுறை கொண்டு வந்து போர் நிறுத்தம் அப்படின்ற கட்டத்துக்கு வந்துருச்சு. america இதுல எந்த ஒரு வாக்கெடுப்புமே கலந்துக்கல. வாக்கெடுப்புல கலக்காம america பின்வாங்கிட்டாங்க. ஏன்னா இத்தனை நாளா china வோ russia வோ எந்த நாடுகள் போர் நிறுத்தத்துக்கான ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாலும் america தான் அதை தடுத்துட்டு இருந்தாங்க. தன் கையில வந்து வீட்டோ பவர் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பவர் மூலியமா அந்த தீர்மானமுமே அங்க கொண்டு வர முடியாத அளவுக்கு america இத்தனை நாள் தடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப america வுக்கு பல்வேறுபட்ட நிர்பந்தங்கள் இருக்கு. அந்த நிர்பந்தத்தை அடிப்படையில அந்த வீட்டோ பவரை america பயன்படுத்தல, அந்த போர் நிறுத்தத்துக்கான எதிர்த்தோ இல்ல ஆதரிச்சோ வாக்களிக்கல, அதுல இருந்து பின்வாங்கிட்டாங்க. எப்போ america வீட்டோ பவரை பயன்படுத்தாம அதுல பின்வாங்கிட்டாங்களோ மற்ற நாடுகளோட ஆதரவு இருக்கிறதால இங்க போர் நிறுத்தம் அப்படின்ற அந்த தீர்மானம் நிறைவேறி இப்ப அந்த மக்களுக்கான ஒரு அமைதியான சூழலுக்கான ஆரம்ப கட்டம் ஏற்பாடு பண்ணிருக்கு. ஒரு வழியா காசாவுல போர் நிறுத்தம் அப்படின்ற அந்த தீர்மானம் நிறைவேறணும்னு ஐநா சபையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உறுப்பினர்களுக்குமே சந்தோஷம். எல்லாருமே கைத்தட்டி அவங்களுடைய சந்தோஷம் வெளிப்படுத்துறாங்க.
இனியாச்சும் அந்த மக்கள் நிம்மதியா வாழட்டும், இந்த குண்டு சத்தங்கள் இல்லாம, துப்பாக்கி சத்தங்கள் இல்லாம, பிள்ளைங்க பசியில வாடாம அவங்களுக்கான வாழ்க்கையை அவங்க வாழட்டும் அப்படின்னு சொல்லி அந்த ஐநா சபையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உறுப்பினர்களுமே கைத்தட்டி கரவொலி வசிச்சு அந்த இடத்துல அவ்வளவு சந்தோஷத்தோட அவங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தினாங்க. இப்ப இந்த இடத்துல இத்தனை நாளா, ஏன்னா எத்தனை முறை தீர்மானம் கொண்டு வர, america மட்டும் 3 முறை வீட்டோ பவரை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அந்த america பயன்படுத்தினதாலதான் அங்க போர் நிறுத்தம்ன்றதே நடைமுறைக்கு வராம இருந்துச்சு. அப்ப இந்த வீட்டோ பவர்னா என்ன அப்படிங்கறத நம்ம சுருக்கமா தெரிஞ்சுக்க வேண்டியது முக்கியம். இப்ப ஐநாவுடைய பாதுகாப்பு கவுன்சில் சார்பில் ஒரு தீர்மானம் கொண்டு வராங்கன்னு வைங்களேன், அந்த தீர்மானம் நிறைவேறணும்னா அது 2 கட்டத்தை அடையணும். 2 கட்டமா அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படணும். அந்த தீர்மானத்தை ஐநாவில் இருக்கக்கூடிய 9 நாடுகள் அதை ஆதரிச்சு வாக்களிக்கணும். 9 நாடுகள் ஆதரிச்சு வாக்களிக்கணும். அது மட்டும் பத்தாது, 5 உறுப்பு நாடுகள் அதை எதிர்க்காம இருக்கணும். இவங்க ஆதரிக்கிறாங்களோ இல்லையோ, இந்த 5 உறுப்பு நாடுகள் அதை எதிர்க்காம இருக்கணும். இந்த 5 உறுப்பு நாடுகள் யாருன்னு பார்த்தோம்னா China, Russia, France, UK, US, America. இந்த 5 நாடுகளுக்குமே வீட்டோன்னு சொல்லக்கூடிய ஸ்பெஷல் பவர் இருக்குது. ஏன்னா ஐநா சபைன்னு ஒண்ணு உருவாக்கும் போதே இவங்கெல்லாம் வந்து வல்லரசு நாடுகள், வல்லாதிக்கம் பொருந்திய நாடுகள்ங்கிறதால இந்த 5 நாடுகளுக்கு மட்டும்தான் வீட்டோ பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பெஷல் ஒரு அதிகாரம் இருக்குது. இப்போ ஐநா சபையில ஒரு தீர்மானம் கொண்டு வராங்கன்னு வைங்களேன், அந்த தீர்மானத்தை எல்லா நாடுகளுமே ஆதரிக்கிறாங்க. வீட்டோ பவர் இருக்கக்கூடிய 5 நாடுகள்ல 4 நாடு ஆதரிக்கிறாங்க. ஒரு நாடுக்கு மட்டும் அதை விருப்பம் இல்ல, நான் வீட்டோ பவர் பயன்படுத்துறேன் அப்படின்னா அந்த தீர்மானமே செல்லுபடி ஆயிரும், செல்லுபடி இல்லாம போயிடும். ஒட்டுமொத்த நாடுகளுமே ஆதரிச்சாலும் இவங்க வீட்டோ பவர் வச்சிருக்க ஒருத்தர் அதை எதிர்த்தா அந்த தீர்மானமே நிறைவேறாம போயிடும். அப்படிதான் அவங்களுடைய பவரை பயன்படுத்தி america இத்தனை நாள் போரை நிறுத்த விடாம america பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு america வுக்கு அமெரிக்க மக்களாலே எதிர்ப்பு பெரிய அளவுல உருவானதுக்கு அப்புறம் பல கட்ட நிர்பந்தங்கள் உருவாயிருக்கு. அதோட america என்ன பண்ணிட்டாங்க, இந்த இடத்துல வீட்டோ பவரை பயன்படுத்தல america. அதே நேரத்துல அவங்க அந்த போரை நிறுத்தணும் இல்ல ஆதரிக்கணும் சொல்லி அந்த கட்டத்துக்கும் போல வாக்களிக்காம பின்வாங்கிட்டாங்க. எப்ப america வீட்டோ பவரை பயன்படுத்தலையோ அப்ப மற்ற நாடுகளுடைய ஆதரவு இருக்கிறதால அங்க போர் நிறுத்தம் அப்படின்ற ஒரு தீர்மானம் நிறைவேறி நேற்று ஒரு நல்ல சூழல் உருவாயிருச்சு. america வுக்கு ஏற்பட்ட நிர்பந்தத்தால america எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா, போன வெள்ளிக்கிழமை america போரை நிறுத்தணும்னு ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க. சும்மா ஒப்புக்கு சப்பா தீர்மானம். அந்த தீர்மானத்தோட சாராம்சங்கள்லாம் எப்படி இருந்துச்சுன்னா, போர் நிரந்தரமா நிறுத்தப்படணும் அப்படின்ற வாக்கியங்கள் அதுல குறிப்பிடப்படல. அதுல இருக்கக்கூடிய தீர்மானங்கள் எல்லாமே israel உக்கு ஆதரவா, israel இனி என்ன வேணாலும் அராஜகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே israel உக்கு ஆதரவாவே america வந்து போரை நிறுத்துற மாதிரி, நாங்க நல்லவதான்ப்பா, நாங்க போருக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற மாதிரி இவர் நல்ல ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு போர் நிறுத்தத்துக்கான தீர்மானத்தை வெள்ளிக்கிழமை கொண்டு வந்தாங்க. அப்பவுமே இந்த தீர்மானம் வந்து என்னையா பிரயோஜனம், ஒன்னும் ஒப்புச்சப்பா தீர்மானம் சொல்லி russia, china ரெண்டு பேருமே அவங்களோட வீட்டோ பவரை யூஸ் பண்ணாங்க. america கொண்டு வந்த அந்த தீர்மானத்தையே ஒண்ணும் இல்லாம காலி பண்ணாங்க.
அதுக்கடுத்து இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த தீர்மானம், இந்த தீர்மானத்து மூலியமா ஒரு ப்ராப்பரா அங்க போர் முறையா நிறுத்தப்படணும், அந்த மக்களுக்கான உணவு தேவைகள் நிவர்த்தி செய்யப்படணும், பணைய கைதிகளை வச்சிருக்கவங்க அவங்க நாடுக்கு விடுவிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு முறையா ஆக்கப்பூர்வமான ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. இதை எல்லா நாடுகளுமே ஆதரிச்சாங்க. இன்னைக்கு எல்லா நாடுகளோட கருத்து என்னன்னா, இனியாச்சும் அந்த மக்கள் நிம்மதியா வாழட்டும் அப்படின்னு சொல்லி எல்லா நாடுகளோட ஆதரவும் இன்னைக்கு அந்த தீர்மானத்துக்கு நிறைவேறி இருக்கு. ஓகே, இப்போ america இந்த இடத்துல பின்வாங்கிட்டதால இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு நிர்பந்தமாயிருக்கு. கிட்டத்தட்ட உலக நாடுகளுக்கு மத்தியில israel அனாதையாக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ இஸ்ரேலுடைய கதறல் தாங்க முடியல. இஸ்ரேலுடைய பிரதமர் netanyahu என்ன சொல்றாருன்னா, america அவங்களுடைய வீட்டோ பவரை பயன்படுத்தாம இருந்தது, அவங்க america வாக்களிக்காம இருந்தது அப்படிங்கிறது இது தெளிவான ஒரு பின்வாங்கல், இது எங்களால் ஏத்துக்கவே முடியல அப்படின்னு சொல்லி netanyahu கதறாரு. அது இல்லாம israel சார்பில் இருந்து சில பிரதிநிதிகள் அமெரிக்காவுடைய வாஷிங்டன் டிசிக்கு அவங்க ஒரு பேச்சுவார்த்தை சம்பந்தமா போறதுக்கான எல்லா ஏற்பாடுமே செஞ்சு வச்சிருந்தாங்க. இங்க america வீட்டோ பவரை பயன்படுத்தாம அதுக்கு வாக்களிக்காம இருந்ததால இப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கருத்து மோதல் ஏற்பட்டு இஸ்ரேலோட பிரதிநிதிகள் america போறதுக்கான அந்த பயணத்தையே israel ஒட்டுமொத்தமா ரத்து பண்ணிட்டாங்க. இந்த பயணத்தை ரத்து பண்ணோன்னே america சார்பில் ஒரு பெரிய அவங்களுக்கு பெரிய அதிருப்தி. இப்ப matthewmiller என்ன சொல்றாருன்னா, இது வந்து சர்ப்ரைசிங்கா இருக்கு, அன்பார்ச்சுனேட், ரொம்ப எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்குது, ரொம்ப துரதிருஷ்டவசமா இருக்குது, எதுக்கு நீங்க இந்த பயணத்தெல்லாம் ரத்து பண்றீங்க அப்படின்னு சொல்லி america சார்பில் அவங்களுக்கு ஒரு அவங்களுடைய அதிருப்தி அமெரிக்காவுமே தெரிவிக்கிறாங்க. அமெரிக்கால இருக்கக்கூடிய சில கருத்து ஆய்வாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, israel அவங்களுடைய இந்த பயணத்தை, தூது பயணத்தை ரத்து பண்ணது அப்படிங்கிறது இது கிட்டத்தட்ட ஜோ பைடனுடைய கன்னத்துல அரைஞ்சதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவோட விமர்சகர்களும் அந்த கருத்துக்களை சொல்றாங்க. இதுல ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், america இந்த அளவுக்கு பின்வாங்கி போறாங்க, உடனடியா போர் நிறுத்தத்துக்கான தீர்மானம் கொண்டு வராங்க. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா மூணு அடிப்படை காரணங்களை அந்த இடத்துல சொல்லலாம். அதுல முதல் காரணம், israel வந்து இப்போ போன வாரத்துல மார்ச் 18ஆம் தேதி ஒரு பெரிய தாக்குதல் ஹாஸ்பிட்டல்ஸ் நோக்கி, காசாவில் இருக்கக்கூடிய மூணு முக்கியமான hospital, Shifa hospital, Al Amal hospital, Nasser hospital, இந்த மூணு ஹாஸ்பிட்டலை நோக்கி israel ஒரு கொடூர தாக்குதல் நடத்தினான். அது ரமலானுடைய மாசம், உள்ள மக்கள் பாதுகாப்பு இருக்கிறாங்களே, சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்களே சொல்லி ஒரு அடிப்படை மனசாட்சி கூட இல்லாம அந்த மக்கள் மேல israel ஒரு கொடூர தாக்குதல் நடத்தினான். உள்ள இருக்கும், ஏன்னா வெளியில தாக்குதல் நடத்தப்படுது, இப்ப உள்ள அப்பாவி மக்கள் இருக்காங்க, அவங்க வெளியேறதுக்கான ஒரு சூழலையாச்சும் ஏற்படுத்தி கொடுக்கணும். எதுவுமே செய்யல. மேல ஒரு பக்கம் டிரான் தாக்குதல், கீழே துப்பாக்கி தாக்குதல், மிலிட்டரி வாகனங்கள் மூலியமா தாக்குதல் சொல்லி எல்லா பக்கமும் அந்த மக்களை திறந்த வழி கல்லறையில அப்படி வச்சுதான் பெரிய ஒரு சித்திரவதை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ப உள்ள இருக்க மக்கள் வெளியேறதுக்கான எந்த சூழலையும் ஏற்படுத்தி கொடுக்கல. இதுல அல் ஜசீராவுடைய ரிப்போர்ட்டர், அங்க ஸ்பாட்ல களத்துல இருந்த அல் ஜசீராவுடைய ரிப்போர்ட்டர் முகமது ஹானி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரிப்போர்ட்டர் சொல்றாரு, எந்த அளவுக்கு அன்னைக்கு israel ஒரு கொடூர ஆட்டம் ஆடினாங்க, 24 மணி நேரம் அந்த இடத்துல அவங்க அராஜகம் செஞ்சாங்க. எந்த அளவுக்கு அராஜகம் ஆட்டம் ஆடினாங்கன்னா, அல்லமல் ஹாஸ்பிட்டல்ல வந்து உள்ள வந்து israel மிலிட்டரி வந்து கையில மைக்கோட போயிருக்காங்க. ஒரு மைக்கு ஸ்பீக்கரோட போயிட்டு, யார் யாரெல்லாம் நீ வெளியேறணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க உங்களோட உள்ளாடையோட மட்டும்தான் வெளியில போகணும், ட்ரெஸ்ஸோட எல்லாம் வெளியில போக கூடாது, உள்ளாடையோட மட்டும் வெளியில போறதுன்னா போ, இல்லைன்னா இங்க இருந்து சாவு அப்படின்னு சொல்லி இஸ்ரேலோட மிலிட்டரி சார்பில் இந்த அளவுக்கு மனிதத்தன்மை இல்லாம ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்கன்னு சொல்லி aljazeeraவோட ரிப்போர்ட்டர் சொல்றாரு. கூடவே BRCS reporter அவர் என்ன சொல்றாருன்னா, இவங்க பொதுமக்கள் மேல எந்த அளவுக்கு தாக்குதல் நடத்தினாங்களோ அதே அளவு பத்திரிகையாளர்கள் மேலுமே தாக்குதல் நடத்தினாங்க. அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் நீங்க ஒண்ணு உடனே கிளம்பி ஓடுங்க அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர் தாக்குதல் நடத்தினாங்க. சில பத்திரிகையாளர்களை கைதும் செஞ்சாங்க. ஏன்னா பத்திரிகையாளர்கள் தான் இந்த உண்மையை வெளியில எடுத்து கொண்டு வராங்க. அங்க இருக்கக்கூடிய, ஏன்னா நம்ம ஊர்ல இருக்காம எலும்பு துண்டுக்கு ஆசைப்படுற மீடியாவாது, அவன் உயிரை கொடுத்து அங்க போராடிட்டு இருக்கிறான். உயிரை கொடுத்து மக்களுடைய உண்மை வழியை உலக நாடுக்கு நான் கொண்டு வரேன்னு சொல்லி ஒவ்வொரு பத்திரிகையாளரும் உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் israel அந்த பத்திரிகையாளர்களை கைது செஞ்சு அவங்க மேலேயுமே தாக்குதல் நடத்தக்கூடிய இப்பேற்பட்ட அராஜகங்கள். அப்போ இது எல்லாத்தையுமே நீங்க உலக நாடுகளோட பார்வைக்கு வந்துருச்சு. ஏன்டா உங்களுக்கு ரமலானோட மாசம்டா அது, இந்த மாசத்துலயுமா நீ இப்படி அராஜகம் பண்ணுவ? அதுவும் ஹாஸ்பிட்டல்ல தஞ்சம் புகுந்து இருக்கிறாங்க, அங்க சிகிச்சைக்கு நோயாளி இருக்கிறாங்க, இவங்களே நீ இந்த அளவுக்கு அராஜகம் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி israel அந்த 18ஆம் தேதி ஹாஸ்பிட்டல்ஸ் மேல நடத்த அந்த தாக்குதல் தான் போர் நிறுத்தத்துக்கான ஒரு முதல் காரணம். அடுத்து ரெண்டாவது ஒரு காரணம், அதுதான் ரொம்ப வயித்தெரிச்சலா இருக்கும். இப்போ நம்ம போன வாரத்துல கூட refugeeinternational சார்பில் ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. நம்ம லாஸ்டா gaza பத்தி போட்ட வீடியோல கூட அதுல ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தோம். இப்ப refugeeinternational அந்த ஆய்வுல என்ன சொல்றாங்கன்னா, காசாவுல 1 மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்கள் வறுமையோட விளிம்புல இருக்கிறாங்க, ரொம்ப பசியில வறுமையோட விளிம்புல இருக்கிறாங்க. இந்த நிலைமை அப்படியே தொடர்ந்துச்சுன்னா இவங்க குண்டுகளால துப்பாக்கிகளால சாவறதை விட பசியில சாவறது தான் அதிகமா இருக்கும். israel இன்னைக்கு அந்த பசியை தான் அவங்களோட ஆயுதமா கையில எடுத்துருக்காங்கன்னு சொல்லி refugeeinternational டோட்டலா ஒரு சர்வே பண்ணி முழு விவரத்தையுமே உலக நாடுகளோட பார்வை கொண்டு வந்தாங்க. இதுவுமே உலக அளவுல மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறிச்சு. கூடவே இன்னும் பல ஆய்வுகள் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, மே மாசத்துல பஞ்சம் வந்து அங்க தலைவிரிச்சாடும். காசாவுல இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை, உணவெல்லாம் இருக்குது, எல்லாம் வெளியில இருக்குது, உள்ள israel அலோவ் பண்ணதால மே மாசத்துல கடுமையான உணவு பஞ்சம் ஏற்படும். அது அப்படியே தொடர்ந்துச்சுன்னா ஜூலை மாசம் அந்த உணவு பஞ்சத்தால கொத்து கொத்தா மக்கள் சாகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் சொல்லி பல்வேறுபட்ட கருத்துக்கள், பல்வேறுபட்ட ஆய்வறிக்கைகள் வெளில வந்தோன்னதான் உலக நாடுகளோட பார்வை இந்த பக்கம் போச்சு. அந்த மக்கள் உணவுக்காக எப்படி கஷ்டப்படுறாங்கன்ற பார்வை போச்சு. இதுக்கு கூடவே சேவ் the child அந்த அமைப்பு சார்பிலையுமே அவங்க களத்துல இருந்து ஆய்வு செஞ்சு ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கண்ணெதிர பார்த்தோம், அந்த மக்களுக்கு சரியான சாப்பாடு இல்லாம சரியான தண்ணி இல்லாம அவங்க பாத்திரங்களை எடுத்து எடுத்து அங்கங்க அலைறாங்க. எங்கேயாவது எனக்கு எதமாச்சும் கிடைச்சிடாதா, எங்கேயாவது கிடைச்சிடாதான்னு சொல்லி ஒவ்வொரு முகாம் முகாமா போறாங்க. அந்த கூட்டத்துல போறாங்க, கூட்டம் சரியான கூட்டம், உணவோ கொஞ்சம் தான் இருக்குது. அப்போ ஒரு சிலர் கிடைக்குது, ஒரு சிலர் கிடைக்காம வெறும் வயிற்றோட திரும்பி வராங்க. இப்படி நாள் கணக்குல பசியா இருந்து ஒரு கட்டத்துல அந்த மக்கள் என்ன செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா, பறவைகள் ஏதாவது கிடைச்சுன்னா அந்த பறவைகளை அடிச்சு அதை சுட்டு சாப்பிட்டுக்கிறாங்க. ஏதாவது விலங்குகள் கிடைச்சா அதை அடிச்சு சாப்பிட்டுக்கிறாங்க. எதுவுமே கிடைக்காத பட்சத்துக்கு இழத்தலையை பிச்சுலாம் சாப்பிடுறாங்க அந்த மக்கள். இதை நாங்க கண்ணெதிர பார்த்தோம்னு சொல்லி சேவ் the child இதை பதிவு செய்யறாங்க. இலத்தலைகளை சாப்பிட்டு வாழக்கூடிய ஒரு நிலைமையில தான் gaza மக்கள் வாழ்றாங்கன்னு சொல்றாங்க. நம்ம எல்லாம் படிச்சிருப்போம், சஹாபாக்கள் ஒரு காலத்துல வந்து அவங்க வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒதுக்கி வைக்கப்பட்டாங்க. அந்த நேரத்துல உணவுக்கு வழி இல்லாம இலைத்தலைகளை சாப்பிட்டாங்கன்னு சொல்லி சஹாபாக்களோட வரலாறுல படிச்சிருப்போம். இன்னைக்கு gaza மக்கள் அந்த ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல சேவ் the child இன்னொரு விஷயத்தையுமே பதிவு செய்யறாங்க. அந்த மக்களோட நிலவரம் எப்படி இருக்கணும் போது, அதுல நூறுன்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் அவருடைய வாழ்க்கையை அந்த இடத்துல பதிவு செய்யும் போது அந்த நூறு சொல்றாரு, எங்களுக்கு உணவு தான் பெரிய ஒரு கஷ்டமா இருக்கு, ஒவ்வொரு முகாமா எங்கேயாச்சும் சாப்பாடு கிடைக்காது, அங்க சாப்பாடு கிடைக்காதுன்னு போறோம். என்னோட சகோதரி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க வந்து சமீபத்துல அவங்களுக்கு பசி தாங்க முடியாம என்ன செஞ்சிருக்காங்களா, பொந்துகள்ல தேட ஆரம்பிச்சிருக்காங்க. பொந்துகள்ல ஏன் சாப்பாடு தேடுறாங்கன்னா, எலி எங்கேயாவது ஏதாவது பிடிச்சிட்டு திண்டு வந்திருக்கும், எலி எதையாவது கொண்டு வந்து திண்டுட்டு ஏதாவது பொந்துல எலி ஏதாவது மிச்சம் வச்சிருக்காதா, அந்த எலி மிச்சம் வச்ச சாப்பாடையாச்சும் நம்ம சாப்பிட்டு வாழ்ந்துட முடியாதா அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி பொந்துலாம் தேட ஆரம்பிச்சிட்டா. பொந்துல ஏதாவது ஒரு சாப்பாடு கிடைச்சா அதை எடுத்து கழுவி அதெல்லாம் என் தங்கச்சி சாப்பிட்டா அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரன் கண்ணீரோட கதறான். எலி மிச்சம் வைக்கக்கூடிய சாப்பாட்டை தான் அங்க மக்கள் சாப்பிடக்கூடிய ஒரு நிலைமை. அப்ப இந்த அளவுக்கு அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி சேவ் the child இதை பதிவு செய்யறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள், பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள், இவங்க தான் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 90% மேற்பட்ட கர்ப்பிணி பெண்கள், பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் பெரிய அளவுல அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. பிள்ளைகளுக்கு பால் கொடுக்க முடியாத ஒரு சூழல்ல தான் அந்த தாய்மார்கள் இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கே பால் இருந்தா, இவங்களுக்கே சாப்பாடு இருந்தா தான் பிள்ளைகளுக்கு பால் கொடுக்க முடியும். அப்ப இப்பேற்பட்ட ஒரு மோசமான நிலையில அந்த மக்கள் வாழ்றாங்க. இந்த ஆய்வறிக்கைகள் இன்னைக்கு வெளியில வந்ததாலதான் உலக நாடுகளோட பார்வை gaza பக்கம் திரும்பி இன்னைக்கு போர் நிறுத்தத்துக்கான ஒரு தீர்மானத்துக்கே முன் வந்திருக்கு. இதுல பிபிசி ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருந்தாங்க. அதை படிக்கும் போதே அவ்வளவு நம்ம கண்ணீர் தான் வருது. முகமது சோரப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 11 வயசு பையன். நம்ம எல்லாம் இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் பெற்றோர்கள் என் புள்ள பசியா இருக்கு அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் உணவுக்காக அலைஞ்சதை பார்த்தோம். ஆனா இந்த முகமது சோரப் அப்படின்னு சொல்லக்கூடிய பையன் பெற்றோருக்காக உணவு தேடி இந்த பையன் அலையிறான். வெறும் 11 வயசு பையன் இந்த முகாமுக்கு போறான், அங்க சாப்பாடு கிடைக்கல, அங்க இருந்து போறான். ரோட்ல யாராவது சாப்பாடு போடுறாங்களா அங்க போய் கேட்கறான், எங்கேயாவது ஏதாச்சும் கிடைச்சிடாதா, வீட்டுல இருக்க என் அம்மா என் தங்கச்சி தம்பிங்க அவங்களுக்கு ஏதாவது நான் கொண்டு போயிட மாட்டேன்னு சொல்லி அந்த அங்க ரோட்ல தினமும் சாப்பாடுக்காக அலைய வேண்டியதான். கையில ஒரு பிளாஸ்டிக் பக்கெட் மாதிரி ஒண்ணு வச்சிருக்கான். இந்த பிளாஸ்டிக் பக்கெட் மாதிரி வச்சுட்டு இதை சாப்பாடு அங்கங்க அலைஞ்சு இதை கொண்டு போய் இவன் வீட்டுல கொடுத்தாதான் அன்னைக்கு வீட்டுல சாப்பாடு, இல்லைன்னா அந்த குடும்பம் பட்டினியோட தான் இருக்கும். பல நேரங்கள்ல இந்த பையன் பிபிசி இதை பதிவு செய்யறாங்க, பல நேரங்கள்ல இந்த பையன் வெறுங்கையோட தான் திரும்பி வரான். இப்படி வெறுங்கையோட திரும்பி வர்றது முகமது சோரப் மட்டும் இல்ல, இது மாதிரி ஆயிரக்கணக்கான முகமது சோரப்புகள் அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கன்றத பிபிசி அவ்வளவு அழுத்தமா பதிவு செய்யறாங்க. இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, முகமது சோரபுடைய அவங்க அம்மாவுக்கு வயசு வர 31 வயசு தான். ஆனா எலும்பு புற்றுநோயால பாதிக்கப்பட்ட ஒரு பெண். அவங்க எலும்பு புற்றுநோயால பாதிக்கப்பட்டவங்க, 31 வயசு பொண்ணு தான் அவங்க. ஆனா அவங்களுடைய தோற்றம் 60 வயசு மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப பலகீனமா புற்றுநோயால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த புற்றுநோய்க்கு இன்னைக்கு அவங்களால சிகிச்சை எடுத்துக்க முடியாத ஒரு சூழல். ஏன்னா காசாவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு புற்றுநோய் ஹாஸ்பிட்டல் டிகான் சொல்லக்கூடிய துர்க்கி palastine ஃப்ரெண்ட்ஷிப் ஹாஸ்பிட்டல், அந்த ஒரு ஹாஸ்பிட்டல் தான் அங்க காசாவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கேன்சர் ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டலுமே இன்னைக்கு எந்த ஒரு மருந்தும் இல்லாம, அந்த ஹாஸ்பிட்டல்ல கரண்ட் இல்லாம ரன் பண்ண முடியாம அந்த ஹாஸ்பிட்டல் இழுத்து முடியாச்சு. அப்போ இது மாதிரி பல ஆயிரக்கணக்கான கேன்சர் பேஷண்ட்டுகள் அவங்களுக்கான சிகிச்சை கூட எடுத்துக்க முடியாம அந்த அம்மா பிபிசில சொல்றாங்க, எனக்கு வந்து எனக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க முடியாம, மருந்து எடுக்க முடியாம உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது, என்னால வலி தாங்க முடியல, என் பிள்ளைகளுக்காக வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த அம்மா கண்ணீரோட பதிவு செய்யக்கூடிய இது மாதிரி ஆயிரக்கணக்கான தாய்மார்கள். எப்படியோ இந்த எல்லா வலிகளையும் இந்த எல்லா கஷ்டத்தையும் தாண்டி அந்த மக்கள் இன்னைக்கு உறுதியா அந்த இடத்துல மீண்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கான ஒரு போர் நிறுத்தம் அப்படின்ற ஒரு முதல் கட்ட அமைதி கிடைச்சிருக்கு.
இந்த போர் நிறுத்தம் தொடர்ச்சியான ஒரு போர் நிறுத்தமா இருக்கணும். இனி அவங்க குண்டு சத்தங்கள் இல்லாத, துப்பாக்கி இல்லாத, டிரான் சப்தம் இல்லாத ஒரு அமைதியான ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கறதான் நம்ம எல்லாரோடைய ஒரே ஆசையா இருந்துட்டு இருக்குது. அதனால அந்த மக்கள் ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கை வாழணும். ஏன்னா அந்த ரமலானுடைய மாசமாச்சும் அவங்க நிம்மதியா வாழணும் அப்படின்னா உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே அவங்களுக்காக ப்ரே பண்ணோம். நோன்பு வச்சு எல்லாருமே ப்ரே பண்ணாங்க. அதோட ஒரு பலனா இன்னைக்கு அவங்க போர் நிறுத்தம் அப்படின்ற ஒரு கட்டத்தை அடைஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு america பாத்தீங்கன்னா, america இப்ப israel இருந்து பின்வாங்கி போனாங்க தெரியுமா? இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, america சொல் பேச்சை israel பல இடங்கள்ல கேட்கல. ஏன்னா america சில ஒரு அக்ரிமெண்ட் என்னன்னா, israel வந்து நீங்க எந்த இடத்துலயுமே இடங்களை ஆக்கிரமிக்க கூடாது அப்படின்ற ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே. ஆனா israel என்ன செஞ்சானா, அதை எதையுமே காதுல வராம 800 ஹெக்டேர் நிலங்களை இது வரைக்கும் இந்த போன ஒரு வாரத்துல மட்டுமே 800 ஹெக்டேர் நிலங்களை, gaza நிலங்களை america அநியாயமா கைப்பற்றிருக்கான். 800 ஹெக்டேர் அப்படிங்கிறது 1977 ஏக்கர். 1977 ஏக்கரை வெறும் ஒரு வாரத்துல மட்டும் israel அநியாயமா அபகரிச்சிருக்கிறான். அவன் புல்டோசரை வச்சு மிகப்பெரிய அராஜகம் பண்ணிட்டு இருக்கிறான். அதனாலதான் america பின்வாங்கி, america மக்கள் america வை கடுமையா எதிர்த்து america பின்வாங்கி போறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். இன்னைக்கு அந்த புல்டோசர் அராஜகம் israel ல மட்டும் இல்ல, நம்ம இந்தியாவிலுமே அந்த புல்டோசர் அராஜகம் இங்க நாளுக்கு நாள் அதிகமா நடந்துட்டு தான் இருக்குது. சிறுபான்மை மக்கள் மேல தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்படுறது. அவன் சங்கிகள் ஹோலி கொண்டாடுறான், இந்துக்கள் எல்லாம் ஹோலி அமைதியா கொண்டாடுறாங்க. சங்கிகள் கொண்டாடக்கூடிய ஹோலிகள் எப்படின்னா, ஒரு ரோட்ல புர்கா போட்டு ஒரு ஃபேமிலியோட போனாங்கன்னா அவங்க மேல கலர் தண்ணியை ஊத்தி கரியை பூசி விட்டு அவங்கள அராஜகம் பண்ணி தான் இவன் ஹோலின்ற ஒரு பண்டிகையை கொண்டாடுறான். அப்ப நாளுக்கு நாள் சிறுபான்மை மக்கள் இங்கேயுமே பெரிய அளவுல பாதிக்கப்படுறாங்க. இங்கேயுமே இந்தியாவிலுமே சிறுபான்மை மக்கள் நிம்மதியா அமைதியா எல்லா மத மக்களுமே ஒற்றுமையா வாழக்கூடிய ஒரு சூழல் உருவாகணும் அப்படின்றதுதான் இங்க எல்லாரோட ஒரே ஆசை. அதனால பாசிசம், அந்த பாசிசம் அது எந்த ரூபத்துல வந்தாலுமே பாசிசம் அழித்து ஒழிக்கப்படணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாரோட ஒரே எண்ணமா இருக்கு.
வேட்டை பராக்.